வணக்கம். ஒவ்வொரு கணவனும் தெரிந்து கொள்ள வேண்டிய 5 முக்கியமான விஷயங்கள். 1, உங்கள் மனைவி உங்கள் கூட இருக்காங்கன்னா அவங்க உங்களோட பணத்துக்காகவும் உங்களுடைய சொத்துக்காகவும் மட்டும் கிடையாது, உங்கள் மேலே இருக்கும் அன்பினால் மட்டும்தான் உங்கள் கூட இருக்காங்க. 2, நீங்கள் இல்லைன்னா அவங்களோட வாழ்க்கை ஜீரோ கிடையாது. நீங்கள் இல்லாமலும் அவங்களால தன்னம்பிக்கையோடும் தைரியத்துடனும் இந்த வாழ்க்கையை வாழ முடியும். 3, நீங்கள் எதுக்கெடுத்தாலும் எதுக்குனாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாலும் அவங்க உங்கள் கூடவே இருக்கணும்னு தான் நினப்பாங்க. ஏன்னா அவங்க உங்கள் மேலே லவ் வச்சுருக்காங்க. 4, அதை விட்டுட்டு எனக்கு உன்னை பிடிக்கல, உன் கூட பேசினாலே எரிச்சல் எரிச்சலாக வருது, உன் கூட பேச பிடிக்கல அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனசை நோகடிக்காதீங்க. அவங்க உங்கள் கூட இல்லைன்னா உங்களோட வாழ்க்கை தான் ஜீரோ. கடைசி காலத்தில் ஒரு டம்ளர் தண்ணி மோந்து கொடுக்க கூட உங்களுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய மனைவியை பத்திரமா பார்த்துக்கோங்க. நான் சொல்கிறது சரின்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.